நாளா களத்தில் நின்று போராடுறீங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நாலரை வருஷத்துல பத்து நாள் தொடர்ந்து போராடுவது இந்த நேரம் தான். தமிழ்நாடு அங்கன்வாடி மற்றும் சத்துணவு பணியாளருடைய கூட்டமைப்பு சார்பாக பத்து நாள் தொடர்ச்சியா நடக்கிறது இதுதான். அப்படின்னா ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு போராட்டமும் ஒரு கட்டத்தை கூட்டு போகும். ஒரு ஒரு போராட்டம் ஒரு கட்டத்தை கூட்டு போகும். நாங்கெல்லாம் என்ன தெரிஞ்சு பார்த்தோம்னா, ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷனு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் ஆயிடுச்சு, பத்திரிகையில போட்டோ எல்லாம் வந்துருச்சு, பாராட்டு தெரிவிச்சாங்க, கோரிக்கை முடிஞ்சிச்சு போல இருக்கு. அப்புறம் தான் இங்க வந்து பார்த்தா தெரியுது, உதவியாளருக்கு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய். இந்த பென்ஷனை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? மாத்திரை வாங்க முடியுமா? என்ன விதமான ஓய்வூதிய வாழ்க்கை என்பது நல்லா இருக்கும். யாரையும் கை சார்ந்து இருக்கக்கூடாது. ஆனா இங்க சம்பளமே பிரச்சனை. சம்பளமே பிரச்சனை என்னன்னா, நான் கேட்ட வரைக்கும் முப்பது வருஷம் வேலை பார்த்தா இருபது இருபத்தி ரெண்டாயிரம். இந்த சம்பளத்தை வச்சு யாருமே வாழ முடியாது. இப்போ தமிழ்நாட்டுல பல அரங்கங்கள் போராடிட்டு இருக்கு. தூய்மை பணி, டாஸ்மாக், அங்கன்வாடி, என்எம்ஆர் ஸ்கீம், பல பேரும் போராடுறாங்க. இதுல ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா பெரும்பான்மை போராட்டங்களும் பெண்கள் நடத்துறாங்க. அதான் பெரிய இதுலோட பலம். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, களத்தை நிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க, மிரட்டினா போயிடுவாங்க. அதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு பெண்களை நாங்க வீதிக்கு வருவோம், உரிமையை கேட்போம், களத்தை நிப்போம், எல்லா துறையிலும் போராடுறாங்க. பெண்களால் எதையும் முடியும், எதையும் செய்ய முடியுன்றத இந்த போராட்டங்கள் உணர்த்து. இப்போ இன்னைக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் மூவாயிரத்தி நானூறு மாறினதா இருக்கட்டும், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாறினதா இருக்கட்டும், பல போராட்டங்களுடைய தொடர்ச்சி. எப்பயுமே ஹலோ கேக்குதா தோழா? பல போராட்டங்களுடைய தொடர்ச்சி தான் இந்த ஓய்வூதிய அறிவிப்பு. ஆனா வந்து இது போதுமானதா இல்ல. எந்த மனிதர்களுக்கும் நிச்சயமா போதுமானதா இருக்க முடியாது. ஒவ்வொரு போராட்டத்துக்கும் வலிமை இருக்கும். நான் என்ன உறுதியா நினைக்கிறேன்னா, இந்த பத்து நாள் போராட்டமும் உங்க வாழ்க்கையில பிக்சட் டெபாசிட் மாதிரி உங்களுக்கு உதவிகரமா தான் இருக்கும் தான் நினைக்கிறேன். இது ஒருபோதும் நிச்சயமா வீண் போகாது. சேமித்து வைக்கிற எல்லாமே தனி குடும்பத்துக்கும் மற்றதுக்கும் பயன்படுன்ற மாதிரி இந்த பத்து நாள் போராட்டம் ஒரு லட்சம் ஊழியர்களுக்கும் நிச்சயமா பயன்படுன்றது என்னோட ஆணித்தரமான கருத்து.
தூய்மை பணியாளர்கள் சென்னையில நூத்தி எண்பத்தி நாலு நாள் போராடுறாங்க. ஐம்பத்தி ஏழு நாட்கள் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம். பெண்கள் இருபத்தஞ்சு நாள் தான் இருந்தாங்க. நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள். வெயிலே தான் இருப்பாங்க, போராடிட்டே இருப்போம். தினைக்கும் அரெஸ்ட், நைட்டு விட்டா திருப்பி அரெஸ்ட். ஒன்னும் அவ்வளவு சுலபமா இல்லை. பெண்கள் சுடுகாட்டிலையும் போராடினாங்க, கூவத்திலையும் இறங்கி போராடினாங்க. எதுக்கும் ரெடின்றத பெண்கள் செய்து காட்டினார்கள். இப்போ இங்க என்னன்னா, அடிப்படை தேர்தல் வாக்குறுதி நூத்தி பதிமூணு குறிப்பான அறிவிப்பு. உங்களுக்கு சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் பணிக்குடை வழங்கப்படும். தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி மூணு, பத்து வருடங்கள் பணிபுரிந்திருந்தா அரசு துறையில தற்காலிகமா பணியாற்றும். இப்போ நூத்தி பதிமூணு முன்னூத்தி பதிமூணு உங்களுக்கு எக்ஸாக்டா பொருந்திருக்கு. நூத்தி ஐம்பத்தி மூணு பத்து வருஷங்கள் முடிஞ்சவங்களுக்கு பொருந்திருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா, சொன்னதை செய்யுங்கன்னு பணியாளர் கேட்பது குற்றம் கிடையாது. நீங்க ஒரு அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுதான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சிருங்க. உங்க வெற்றி பின்னாடி எல்லாருடைய உங்க வாக்குறுதி இருக்கு, நீங்க கொடுத்த நம்பிக்கை இருக்கு, அதை தான் திருப்பி கேட்கறாங்க. வேற எதையுமே சொத்துல பங்கு வேணும், கோடிக்கணக்கான ரூபாய் கொடுங்க, ஏதாவது டிவி சேனல் கொடுங்கன்னு யாரும் கேட்கல. ஒரு விஷயம் என்னன்னா, ஆரோக்கியமா போராட்டத்துக்கு கூட இடம் இல்லை. பெண்கள் கழிப்பறை பயன்படுத்துவதற்கோ வெயில இருந்து தவிர்த்து நிற்பதற்கோ கூட இடம் கொடுக்காம வச்சிருந்தீங்கன்னா நீங்க கொடுத்த வாக்குறுதியை கேட்கறது எந்த விதத்துல தப்பு இல்லை. அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி எதை சொன்னாலும் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா பதில் கேள்வி ஒண்ணு கேட்க முடியும். இப்ப பதினெட்டு நாள்ல இந்த மாசம் முடியும், பதினாறு நாள்ல முடியும். இந்த மாசம் இருபத்தெட்டு இருக்குல்ல, பதினாறு நாள்ல முடிஞ்சிடும். மார்ச் முதல் வாரத்தை தேர்தல் அறிவிப்பு வந்துடும். இப்போ வந்துருச்சுன்னா திரும்ப நீங்க ஒரு வாக்குறுதியை தயார்படுத்த போறீங்க, அப்படிதானே? இப்ப நீங்க உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு எல்லா இடத்தையும் எழுதி வச்சிருக்கீங்க. ஒன்றாய் வெல்வோம் அப்படின்னு சொல்றீங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கனவை சொல்லுங்கன்னு சொன்னா சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அவங்க கனவு அரசு ஊழியர்களா பணிநிரந்தரப்படுத்தி வாக்குறுதியை முன்னூத்தி பதிமூணு நிறைவேற்றணும் தான் கனவு. அந்த கனவு நிறைவேற்றுங்கன்னு கேட்கறதுல நாலே முக்கால் வருஷம் கழிச்சு தான் கேட்கணுமா? ஆட்சி முடியும் போது தான் எங்க கனவை சொல்லணுமா? சரி, என் கனவை நாங்க இப்ப சொல்லிட்டோம், ஆட்சி முடியறதுக்குள்ளே நாங்களும் சொல்றோம், முடியறதுக்கு முன்னாடி நிறைவேற்றி இப்பயே நீங்க கனவை நிறைவேற்றினா தானே அடுத்து ஆட்சிக்கு வரும்போது நீங்க செய்வீங்கன்னு ஜனங்க நம்ப முடியும். எந்த கனவை சொல்லி என்னத்தை பண்றது? இப்ப பழைய நீங்க சொன்னதே உங்க நிறைவேற்றலைன்னா எங்க கணவர் இப்போ ஜனங்கள்லாம் வீதியில உட்கார்ந்து சொல்றாங்க. ஊழியர்கள் உட்கார்ந்துட்டு நியாயமான முறையில கோரிக்கை வச்சுட்டு வெயில்ல புடவை கட்டி வச்சுக்கிட்டு கழிப்பறைக்கு சடத்துக்கு ஒரு ஒரு இடமா அலைஞ்சுக்கிட்டு ரோட்ல உட்காந்து வீட்டை விட்டு வந்து குழந்தைங்க மத்ததெல்லாம் உறுப்பினர்களை விட்டு வந்து போராட்டம் பண்ணி நீங்க சொன்னதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றது எந்த விதத்துல குற்றம்? நீங்க இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, சும்மாதான் இருக்கு, உள்ள ஒரு பந்தல் போட்டு உட்கார வரைக்கும் உட்காருங்க அப்படின்னு ஒரு மனிதாயமான முறையிலையாவது பண்ணலாம். ஆனா ஒரு லெவல் போராட்டம் பண்ணா வன்முறையாளர்கள் மாதிரியும் சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுற மாதிரியும் ஒரு தோற்றத்தை உருவாக்க பாக்குறாங்க. அதுதான் இருக்கிறதுல அநியாயம். நீங்க சொன்னதை முன்னூத்தி பதிமூணு செய்யுங்க, அரசு உள்ளாக்குங்க, எங்களுக்கு சம்பளம் கொடுங்க, வாழ வழி இல்லை, உழைச்சு பழைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ போராடுறவங்க எல்லாருமே திருடி எங்க லேண்ட் இருக்கு, எங்க வந்து வேலைக்கு காசு வாங்கலாம், சம்பாதிக்கலாம், கோடி கோடியா கொள்ளடிக்கலான்ற கூட்டம் இல்லை. காலையில வேலைக்கு போய் உரிய நேரம் வரைக்கும் இருந்து நேர்மையா சம்பாரிச்சு இந்த சமூகத்தை வாழணும்னு நினைக்கிற கூட்டம் மட்டும்தான் இறங்கி போராட்டத்தை களத்துல நிக்குது. இப்போ தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்க போறீங்க? இப்ப இப்படிதான் வாக்குறுதி தயார்படுத்தணும், வாக்குறுதி கொடுக்கணும். அப்ப உங்க பட்டியல்ல சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களை எடுத்துட்டு ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா வீட்டுக்கு அஞ்சு லட்சம், அஞ்சு பேர் வச்சீங்கன்னா வாக்கு எவ்வளவு ஆகும்? ஒரு பெரிய எண்ணிக்கை ஆகும், பல லட்சங்கள் போகும். அப்ப அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்குண்டான நோக்கம் உங்ககிட்ட இல்லையா? இத்தனை பேரோட வாக்கு வேணாமா? நிச்சயமா நான் உறுதியா சொல்றேன், கண்டிப்பா அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுடைய வாக்குறுதி எழுதப்படும், எழுதப்படும். அப்ப திருப்பி நீங்க வந்துட்டு திருப்பி உட்காந்து திருப்பி நாலே முக்கால் வருஷம் கழிச்சு கேட்டு அதுலயும் போகக்கூடிய பணிக்குடை தொகையை ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் உயர்த்தினாலும் மத்தவங்களுக்கு ரெண்டு லட்சமா? இதெல்லாம் ஒரு காசா? வேலை செய்யறவங்களும் அரசு ஊழியர் தானே. வித்தியாசமா ஒரு ஒருத்தரையும் நடத்துறீங்களே. இருபத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கி பென்ஷன் திட்டத்தை மாற்றி தான் அரசு ஆசிரியர் நடத்துறீங்க. ஏன் அங்கன்வாடி ஊழியர்ல சத்துணவு ஊழியர்ல வித்தியாசமா நடத்தணும்? இதுல வர்றவங்க எளிய மக்கள் வீட்டு பிள்ளைங்க தானே வர்றாங்க. ஐம்பத்தாறாயிரம் சென்டர் இருக்குன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள் வர்றாங்கன்னா வீட்டு வேலைக்கு போறவங்க, இல்ல வேறு வேறு தற்காலிக வேலை பாக்குறவங்க, அவங்க குழந்தைய நம்பிக்கையா விட்டு அரசாங்கம் பார்த்துக்கும், வேலை செய்யறவங்க பணியாளர் பார்த்துப்பாங்க, உதவியாளர் பார்த்துப்பாங்க, நம்பி கூப்பிட்டு போற இடம். அப்ப அந்த எளிய மக்கள் பக்கம் தானே நீங்க நிக்கிறோம். அந்த எளிய மக்களுக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து தானே அழகு பார்க்கணும். அதுதான் நியாயமானதும் கூட. நான் ஒண்ணு, எப்பயுமே மயிலே மயிலே இறகு போடுனா மயில் இறகு போடாது. அந்த மயிலாவது அப்படி போற போக்குல போட்டு போயிடும். இங்க எல்லாமே போராடித்தான் பெற வேண்டியிருக்கு. எளிய மக்களோட குரல் எப்பயுமே கவனமா மறந்து போயிடுறாங்க.
என்ன பண்ணிடுவாங்கன்ற ஒரு எண்ணம் தான். நீங்க உங்களுக்கு தெரியும், கடந்த முறை நம்ம முதல்வர்லாம் வந்து சட்டை கிழிஞ்சி போராட்டம் பண்ணிருக்காரு தலைமை செயலகத்துல. நீங்க பாத்தீங்கன்னா முதல்வருக்கு ஒரு பெரிய கண்காட்சி நடத்தினார் எல்லா இடத்தையும். அவர் சட்டை கிழிச்சு போலீஸ்காரங்க மார்ல எட்டி உதைக்கிற மாதிரி. இப்ப கூட ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி அவருடைய பேட்டி இருக்கு. அவர் எப்படி வந்து எமர்ஜென்சி பீரியட்ல உள்ள ஜெயில வச்சு கொடுமைப்படுத்தினாங்க. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவங்களாம் எதுக்கு போனாங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்ப அவரெல்லாமே போராட்டம் பண்ணி சிறைக்கு போவாங்கன்னா, உரிமையை கேட்கிறவங்க, முன்னூத்தி பதிமூணு கோரிக்கை கேட்கிறவங்க சிறைக்கு போறதோ கைதாகிறதோ அவமானகரமான செயல் கிடையாது. இது உரிமை. சமூக நீதி சமத்துவம்னா இதுதான். எளிய மக்கள் மேல வர்றது, சம்பளம் வேணும்ன்றவன் மேல வர்றது. குறிப்பாக பெண்கள் பொருளாதார பலம் பெறுவது. எல்லா இடத்துலயுமே பெண்கள் இரண்டாம் தரமா தான் இந்த சமூகம் வச்சிருக்கு. இப்ப பெண்கள் எப்படி பலம் பெறுவாங்க? அவங்க கையில வரக்கூடிய காசு, சம்பளம். இந்த விதத்துல எந்த விதத்துல மதிப்பு இருக்கோ இல்லையோ, அந்த மாச சம்பளத்தை தான் பெண்களுக்கு இந்த சமூகத்தை மரியாதை என்பது இருக்கும். வேற எந்த விதத்துலயும் இருக்காது. அவங்க வேலை தான் காப்பாத்தும். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள் பல பேருக்காக தூய்மை பணியில போனீங்கன்னா எண்பது பர்சன்ட் இருப்பாங்க. அந்த பெண்கள் தான் குடும்பத்தை பார்த்துப்பாங்க, இல்ல குடிப்பழக்கத்துக்காக ஆனவங்க இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மை பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த சூழல் தான் இருக்கும். அவங்களே பொருளாதாரத்தை தாங்கி நிற்கிறதா இருக்கும். இப்ப பெண்கள் பொருளாதார பலம் அடையணும்னா அவங்க நல்லதொரு சம்பளமோ கௌரவமான வேலையும் இருக்கும். பணி எல்லாமே நிரந்தர தன்மை வாய்ந்த வேலையா இருக்கும். நான் பார்க்கும்போது தொலைக்காட்சியில பார்க்கும்போது முடிஞ்சிருச்சு போல இருக்கு கோரிக்கை, ஓகே ஓய்வூதியம் அறிவிச்சாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நின்றுச்சு போல இருக்குன்றாங்க. ஆனா அது உண்மை இல்லை. எங்க கோரிக்கைக்காக உண்மைக்காக பத்து நாள் கள நிற்கோன்ற சொல்றதுதான் உண்மையா தெரியும். இப்ப நிக்கிறதுதான் உண்மையா தெரியும். உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் எந்த அறிவுரை கூறுவதற்கும் வரவில்லை. அறிவுரை கூறுகிற அளவுக்கு எங்களுக்கு தகுதியெல்லாம் இல்லை. நாங்களும் ரொம்ப சாதாரணமானவங்க தான். ஆனா ஒரு விஷயம் கவனப்படுத்தணும் என்ன நினைக்கிறேன்னா, பதினாறு நாள் தான் இருக்கு. அடுத்த ஒரு மூணு நாள் எலெக்ஷன் அறிவிப்பு வந்துடும். நினைச்சாலும் ஒரு ஆறு மாசம் இதே போராட்டத்தை நடத்த முடியாது. ஆட்சிக்கு வந்து செட்டில் ஆகி அவங்க சுதாரிக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும். இப்போ வந்து எல்லாருடைய காதுகளும் வேறு வழி இல்லாமல் கேட்கப்படும். ஏன்னா எல்லாருக்கும் இப்போ ஓட்டு வேணும்.
எல்லாரும் வாக்குறுதியில இணைச்சுப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லா வீட்டு வாசலும் அம்மா தாயேன்ற குரலும் கேட்கப்படும். விரைவில் அக்கா அண்ணா பாசமழை அன்பு மழை பொழிவது என்பது நடக்கும். ஆனா ஒண்ணு, அதுக்கெல்லாம் முன்னாடி அந்த தேர்தல் நடக்கும்னா தேர்தல் அலுவலராக வேலை செய்பவர்களாக நீங்க வேலைக்கு போய் களத்துல இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அப்ப நீங்க போய் களத்துல இருந்தா நடக்கும்னா உங்களுக்கு வழி பிறக்கணும். உங்களுக்கு வழி பிறந்தாதான் தேர்தலுக்கே வழி பிறக்கும். வாக்காளர்களை சந்திப்பதோ பட்டியல் தயாரிப்பதோ வேற வேற வேலை பார்க்கறதோ நீங்க போனாதான் வேலை நடக்கும். இப்ப மாண்பு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு ஒன்றாய் வெல்வோம்னு சொல்றாங்க, உங்க கனவை சொல்லுங்கன்னு சொல்றாங்க, பெண்கள் உரிமை பத்தி எல்லாம் பேசுறாங்க. சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பு தோழர்களை அழைத்து பேசி அவருடைய பணி நிரந்தர கோரிக்கை, சம்பள உயர்வு கோரிக்கை, இதர கோரிக்கைகளை பற்றி பேசி நல்லதொரு முடிவு காண்பது என்பது நீங்கள் சமூக நீதி சமத்துவம் பக்கம் நிற்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இப்பயும் இன்னொரு போராட்டம் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் போக போறோம். நாங்க நாளைக்கு எங்க தூய்மை பணியாளர்கள், பெண் தலைவர்கள், பெண் போராளிகளை இந்த பந்தலுக்கு அனுப்ப வேண்டும் என்று முழுமனதாக விரும்புகிறோம், அனுப்புகிறோம். உங்களுக்கு உங்களுக்காக எங்க அமைப்புல இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் இல்ல ஒரு கூட்டம் ஒரு இயக்க நடத்துறது நாளைக்கு போலீஸ் கிட்ட அனுமதிக்கு ஒரு கடிதம் கொடுக்குறோம். ஒரு போஸ்டர் உடனடியா போட்டு சென்னையில ஒட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளை சொல்றோம். எங்களுக்கு சில பேஜ் இருக்கு, அந்த பேஜ் எல்லாம் அரசுல இருந்து எல்லாரும் பார்ப்பாங்க, பேஸ்புக் பேஜ்ல இருந்து எல்லாமே எங்கள்ட்ட கவனிப்பாங்க. அந்த பேஜ்ல உங்களுடைய செய்திகளை தொடர்ந்து நாங்க போடுறோம். உங்களுக்கு எந்த நேரமும் ஏதாவது உதவி தேவைப்பட்டால், உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா எங்க தோழர்கள் மூலமா தொடர்பு கொண்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா நாங்க போராட்ட களத்திலே தான் இருக்கோம். நூத்தி எண்பத்தி நாலு நாள் முடிச்சு இப்பதான் ரெஸ்ட் எடுத்தோம். அடுத்து இப்போ டாஸ்மாக் யூனியன்ல எங்க சங்கம் இருக்கு, இருபது சங்கம் இணைஞ்சு போராடுறாங்க. இருபத்தி மூணு வருஷம் வேலை பார்க்கறவங்க பதினோராயிரம் ரூபாய் சம்பளம். அவங்க பத்து ரூபாய் வச்சுதான் வாழணுன்ற நிலைமை, பல தரப்பு மோசமான நிலைமையில இருக்கு. நீங்க இறங்கி இருக்கிறது முக்கியமா மேல போகணும். ஏன்னா பெரிய கூடவா இருக்கும். இப்ப அந்த விதத்துல நாங்கள் உங்களோடு சேர்ந்து இருப்பதற்கு உங்களுக்கு உண்டான செய்வதை செய்வதற்கு நாங்க தயாரா இருக்கோம். மூணு நாளா தொடர்பு கொண்டு கூப்பிட்டாங்க. எங்களுக்கு யார் என்ன எதுனே தெரியாது, யார் கூப்பிடுறாங்கன்றது தெரியாது, முகங்கள் தெரியாது. ஆனா அதே நேரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போராடிட்டு இருக்காங்க. அந்த குரல் இன்னும் வேகமா ஒலிக்கணும். அதுல தூய்மை பணியாளர் குரலும் சேர்ந்து ஒலிச்சா இன்னும் சவுண்டு ஜாஸ்தியா இருக்கும்.
அதுக்குதான் உங்க இடத்துக்கு வந்திருக்கோம். தோழர்களோட நாங்க தொடர்புல இருக்கோம். என்ன தகவல் இருந்தாலும் பரிமாறுங்க. உத்த நேரத்துல எங்க வழக்கறிஞர் பிரிவும் எங்க தொழிலாளர் பிரிவும் உங்களோட சேர்ந்து வந்து நாங்க நிற்பதற்கு தயார். நம்பிக்கையோடு போராடுங்க. நான் மீண்டும் ஒரு முறை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த பத்து நாள் போராட்டம் உங்க வாழ்க்கைய நிச்சயமா வளப்படுத்துமே தவிர உங்க கஷ்டப்பட்டு நம்பிக்கையோடு இருங்க. எங்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிசிடி சார்பில் உங்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.